Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, கோவில் ஸ்டைல் புளியோதரை தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ பொடி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, முக்கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு. இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, அதே டம்ளரால் முக்கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு. காரத்துக்கு மிளகா வந்து இருபத்தஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் நீட்டு மிளகா எடுத்திருக்கேன். உங்ககிட்ட குண்டு மிளகா இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கல்லுப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் தனியா, அப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு. புளி வந்து ஒரு கொய்யாப்பழ சைஸ் எடுத்து அதில் இருக்கிற அந்த நார் அந்த கொட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா சுத்தம் செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம், வாசனைக்காக தான், ரொம்ப போட்டால் கசக்கும். அப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி நிறைய வெ கருவேப்பிலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளை எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு ஒரு துணியில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா காஞ்ச பிறகு நம்ம வறக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் இருக்கிற அந்த மண் கல் அதெல்லாம் அலசினோன்னாக்கா வந்துடும். அதுக்கப்புறம் போட்டுருந்தா தான் நம்மளுக்கு புளியோதரை பொடியில் கல்லெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த எள்ளு கொஞ்சம் காயட்டும், அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
கடாய் வச்சு நம்ம ஒவ்வொன்றத்தையாக ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். முதல்ல கடலப்பருப்பை போட்டுட்டு அடுப்பை நல்லா கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனில் வறுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கருகாமல் வறுத்துக்கணும். அடுத்தது வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பும் கோல்டன் ப்ரௌனில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம், கருகாமல் வறுத்துக்கணும். அடுத்தது தனியாவை போட்டுக்கலாம். அடுத்தது மிளகு, ஜீரகம், வெந்தயம் மூணுத்தையும் போட்டு சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். அடுத்தது எள்ளை போட்டுக்கலாம். அடுத்தது உப்பை போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கலர் மாறாத கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும். கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்ச இருபத்தஞ்சி மிளகாயை போட்டு நல்லா வறுத்துக்கலாம், கருகாமல் வறுத்துக்கணும்.
இப்போ இதுலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெயை குத்திக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நம்ம எடுத்து வச்ச புளியை இதோட இது உள்ளே போட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கணும். அப்போ தான் நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கச்சே ஈஸியாக இருக்கும்.
புளி எடுத்து போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கணும். நான் புளியும் மிளகாயும் தனியாக கொட்டி ஆற வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம முதல்ல அதை தான் அரைக்கணும், அதுக்கப்புறம் தான் சாமானை சேர்த்து அரைக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டோன்னா அரைப்படாது. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் புளியும் மிளகாயும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். புளி நல்லா அரைப்படணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரையணும். இதுக்கப்புறம் தான் நம்ம சாமானை போட்டு அதோடு சேர்த்து அரைச்சாதான் நம்மளுக்கு மசிஞ்சு வரும், இல்லைன்னா சக்க சக்கையாக நிற்கும். இப்போது பாருங்கள், சாமான்லாம் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம புளியோதரை சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு தாம்பாளத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். இதை ஆற வச்சுட்டு ஒரு ஈரம் இல்லாத கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னாக்க வெளியிலையும் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அகலமான தாம்பாளத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் டப்பாவில் கொட்டி வெளியிலையும் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணியிருக்கோம். புளியும் மிளகாயும் ஒண்டி தான் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம எப்படி புளியோதரை செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ வாங்க புளியோதரை செய்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். நான் அதுக்கு அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அடிகனமான கடாயி. அதில் வந்து ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இரும்பு கடாயில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் புளியோதரை, டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். நல்லா நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இப்போ கொஞ்சம் நல்லா காயட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாகிடுது. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய வேர்க்கடலை போட்டுக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் பொரியட்டும். இப்போ நல்லா கடுகு வெடித்து பொரிஞ்சுடுத்து. மூணு காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். அந்த வேர்க்கடலை கொஞ்சம் நல்லா வறுபடணும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலையை போட்டு கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆற அளவுக்கு வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி மஞ்சப்பொடியை போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது சாதத்தை வடித்து நல்லா தட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாதம் நல்லா உதிர் உதிராக இருக்கணும். இப்போ இதை உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு சாதத்துக்கு கொண்டி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற புளியோதரை பொடியிலேருந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் ஒரு மூணு பேருக்கு போதுமான அளவுக்கு செய்கிறேன். அதனால் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக அப்படியே கோவில் புளியோதரை எப்படி இருக்கும் அதே டெக்ஸ்சரில் இருக்குது பாருங்கள். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது அளவு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான கோவில் புளியோதரை ரெடி ஆகிடுது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. அதே டேஸ்ட்டில் அதே டெக்ஸ்சரில் சூப்பராக இருக்குது பாருங்கள் எப்படி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.